வணக்கம் நண்பர்களே. இந்த அவா வெறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல நாம வந்து முதல்ல உள்ள குறளை நாம பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது குறளுக்கு, ரெண்டாவது குறள் என்னன்னா, வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும். பிறவா பிறப்பை பற்றி சொன்னாரு. அதுக்கப்புறம் உடனே அவர் சொல்றார், நாம வந்து அந்த ஆசைன்னு சொல்லி அதுல நாம பிறந்திருக்கோம். அது ஒரு பிறப்புக்கு வித்தாயிருக்கு. ஆனால் அதை வந்து அதுக்கு மேல அதோட அவர் வந்து அந்த பிறவியோடு நிப்பாட்டிட்டு அவர் சொல்றாரு, வேண்டுங்க வேண்டும் பிறவாமை போதும். நம்ம வந்து ஆஹ் ஏதோ ஒரு ஆசையில வந்து நாம பிறந்திருக்கோம். ஆனால் இனிமேல் நமக்கு ஒண்ணு வேணும்னா என்ன வேணும்னா, வேண்டாம் வேண்டுங்க வேண்டும், நாம இனிமேல் பிறக்க கூடாதுங்கிறதா நாம வேணுங்கிறதாக எல்லாரும் அதை வந்து நினைச்சுக்கிறோம். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும். அது எப்படி அந்த வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை அது எப்படி வரும்? மற்றது வேண்டாமை வேண்டவர். இந்த உலகத்துல நம்ம பிறந்துட்டு ஒரு கட்டத்துல நம்ம பிறந்துட்டு இந்த உலகத்துல உள்ள இந்த ஆசா பாசங்கள் ஆசைகளை எல்லாம் விட்டு நாம நீங்கணுங்கும் போது நாம எவ்வளவோ ஆஹ் நாம நேரடியாக அதுகளை எல்லாம் படிச்சு அப்படியே வந்து அதை யோசிக்கிறது ஒரு பக்கம். அனுபவத்துல வந்து பிறகு நம்ம வரும்பொழுது வேண்டாம்ப்பா, இந்த இதுகளே வந்து வேண்டாம், இந்த இந்த தொல்லைக்குள்ளேயே நான் அகப்பட்டு இந்த வேணும், எனக்கு ஆசை, எனக்கு அது வேணும் இது வேணுங்கிறதுனாலேயே என்னுடைய எந்த விதமான எனக்கு ஒரு நிம்மதி இல்லை.
ஆனா எதுவுமே இந்த உலகத்துல நிலையாமை இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாவற்றையும் நான் துறந்து போகும் பொழுதுதான் அதுல இருந்துலாம் நான் வந்து விடுபட முடியும். அதுக்கப்புறம் வந்துகிட்டு இந்த உலகத்தினுடைய மெய்களை எல்லாம் நான் உணரும் பொழுது இந்த அவாவை வந்து நான் கண்டிப்பாக விட்டு விலக வேண்டும். அப்போ இதையெல்லாம் நான் வந்து என்னுடைய அனுபவத்துல இதுகளையெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கட்டத்துல ஏதோ பிறந்துட்டோம், ஆனால் இனிமேல் எனக்கு இது வேண்டாம். அந்த அந்த ஆசையில வந்து நாம வந்து பிறந்து விழுந்து அந்த ஆசையிலேயே நாம வாழ்ந்து இருக்கோம். அப்போ இது எல்லா வகையிலையும் அந்த பிறவிகளுக்குத்தான் வந்து ஏதுவாக இருக்கு. அப்போ இதுகளையெல்லாம் வந்து வேண்டாம், எனக்கு பிறவிகள் வேண்டாம். அது எப்படி வந்து அடையிறது? அது வந்து உலகத்துல எதுவும் எனக்கு வேண்டாம், எல்லாற்றையும் நான் வந்து துறந்து எதன் மேலையும் எனக்கு எந்த ஒரு பிரியமும் இல்லாம நான் வந்து அஹ் அப்படியே என்னுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போகணுமே ஒழிய எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு அந்த ஒரு ஆசைகளை நான் வளர்த்துக்கிட்டு நான் இருக்க விரும்புறேன். அதுதான் எல்லாத்துக்குமே வந்து வித்தாக அமையும். அதனால அந்த அந்த வேண்டாமை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். அதுதானே உண்மை. நீங்க வந்து ஆஹ் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டாம், அது அப்படி வர்றதுனால தானே வந்து ஆஹ் ஆஹ் வருது. அப்போ இது வந்து எனக்கு போகணும் அப்படின்னு சொன்னா எனக்கு எதுவும் வேண்டாம். இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் எல்லாத்துலயும் இருந்து நான் வந்து எல்லாத்துலயும் இருந்து நான் வந்து விலகி, இதுதான் வந்து இந்த பிறவியிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வழி அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்றார். இதுதான் உண்மை. சரி, அடுத்த குறள்ல என்ன சொல்றாங்க? அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.